வாங்க முருங்கைக்காய் கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் சீசன் டைம் ஆயிடுச்சு. பெரிய காயே 5 ரூபா தான். நம்ம அதில் எப்படி எப்படியெல்லாம் டேஸ்ட்டாக பண்ணலான்ட்டு செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் கூட்டு செய்யலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. ரெண்டாக பொளந்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா காயும் ரெண்டாக கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை வேக்காடு வேக வச்சுக்கோங்க. 50% மட்டும் வெந்தால் போது, முழுசாக வேகக்கூடாது. தேங்காய் போட்டு வேகிறப்ப கரெக்டாக இருக்குது. 50% வேக வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். பாதி உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் போடுறப்ப பாதி உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து வேக விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுக்குங்க. வேகட்டு நம்ம அதுக்குள்ளே தேங்காய் துருகி அரைச்சிடலாம். தேங்காய் ஒரு மூடி திருகி எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரைச்சிடலாம். வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. பாதி அளவு வெந்துருச்சு. நீ நம்ம தாளிச்சிக்கலாம். தேங்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். ஏன்னா முழுசாக வெந்ததுன்னா அதில் ஃபுல்லாக உடஞ்சிரு. அதுக்காக தான் பாதி வேக வச்சுட்டு பாதி அதில் போட்டு பாதி வேக்காடு அதில் வேக வச்சுக்கிறது. அடுத்தது தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. அடுத்தது அரைச்சி வச்சு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு முருங்காய்க்கு கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்ததையுமே அடுத்தது முருங்காய் வேக வச்ச முருங்காயை உள்ளே போட்டுடலாம். ஏன்னா அதில் பாதி வெந்திருக்குது. இதில் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் பாதி வெந்துடும். ரொம்ப போட்டு பெரட்டாதீங்க, காயெல்லாம் உடஞ்சிரு. அதுங்கப்புறம் நீட்டாக அப்படியே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். போட்டு பெரட்டினோம்னா முருங்காய் உடஞ்சிரு. அதனால் அப்படியே லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி மூடி வச்சிருங்க. 5 நிமிஷத்தில் ஆயிரும். இந்த அளவுக்கு வந்துடுச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். இப்படி அரைப்பதம் வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் கூட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சும்மா அப்படியே சாப்பிட்றனால டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டுக்கலாம்.